அவர்கள் தான் அந்த ஜாதகருக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் ஞானத்தையும் தைரியத்தையும் வீரியத்தையும் ஆரோக்கியத்தையும் எல்லாத்தையும் தரணும்னா இந்த 1, 5, 9ஆம் அதிபதிகள் சிறப்பான முறையில் இருக்க வேண்டும். அப்போ இந்த லக்னத்தில் தனுசு லக்னக்காரருக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குதான்னா இந்த ஆடி மாதம் சிறப்பாக இல்லை. என்னப்பா எடுத்த உடனே சிறப்பாக இல்லைன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னும்போது லக்னாதிபதி மறைகிறார், ராசிநாதன் மறைகிறார், அதே போல் லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி மறைகிறார், லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி மறைகிறார். லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி 8ஆம் இடம் இந்த கடகராசியில் போய் மறைஞ்சிடறார். அப்போ இங்கே யாருமே இவங்க பலம் இல்லை. அதனால் இந்த மாதம் இவர்கள் பெரிய முன்னேற்றமோ பெரிய தொழில் அமைப்போ பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, நான் இதை செஞ்சணும் அதை செஞ்சணும் இதை செஞ்சணும் அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் விட்டுட்டு முதல்ல குலதெய்வ வழிபாட்டை போய் செய்யுங்க. குலதெய்வ வழிபாட்டுக்கு போங்க. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக ஆடி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கின்றோம். இந்த குரோதி வருடம் ஆடி மாதம் வரக்கூடிய இந்த அற்புதமான மாதத்தில் நடக்க இருக்கும் ராசி பலன்கள் மேஷம் முதலாக மீனம் வரை இருக்கக்கூடிய ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு தனுசு ராசி நேயர்களே, இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் சிறப்பான மாதமா அப்படின்னும் போது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு பார்த்தோம்னா குரு பகவான் எங்கே இருக்கிறார்? 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். லக்னத்திற்கு 2ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். முதல்ல குரு தான் வீட்டுக்கு மறைகிறார். இது பலமாக இருக்குதானே, இந்த வருஷம் ஃபுல்லாக தானே மறைவார், இப்போ என்ன புதுசாக இந்த ஆடி மாதம் மட்டும் மறைகிறாரா அப்படின்னா இப்போது மற்ற கிரகங்களை நம்ம பார்க்கணும். இப்போது ஒரு சில நேரத்தில் லக்னாதிபதி மறையலாம், யோகாதிபதி மறையாத இருப்பார். இப்போது லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி மறைகிறார், லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி மறைகிறார். என்னடா எப்படா இது அப்படின்னு யோசிப்பீங்க. தனுசு லக்னமா, லக்னாதிபதி குருவா, குரு 6ல் போய் மறைஞ்சிட்டார், சந்திரனுக்கு 6ல் போய் மறைஞ்சிட்டாரா? அப்போ அங்கே பலமாக இருப்பாரா பலவீனமாக இருப்பாரா? பலம் இல்லை. இப்போ லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யார்? செவ்வாய். அவர் எங்கே இருக்கிறாரு? இந்த மாதம் செவ்வாய் 6ல் போய் மறைகிறார். என்னடா பாக்கியநாதன் பாக்கியாதிபதி பலமானவர், அவர் 6ல் போய் மறைகிறார். இது நன்மையாக தருமா அப்படின்னா அது ஒரு பாதிப்பை தரும். அதே போல் லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யார்? சூரிய பகவான். அப்போது இந்த குரு பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இந்த 3 பேரும் 1, 5, 9 தொடர்பு கொண்டவர் பாக்கியாதிபதிகள். அப்போ இந்த பாக்கியாதிபதிகள் ஒரு லக்னத்தை பலப்படுத்தக்கூடியவர்கள். அவர்கள் தான் அந்த ஜாதகருக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் ஞானத்தையும் தைரியத்தையும் வீரியத்தையும் ஆரோக்கியத்தையும் எல்லாத்தையும் தரணும்னா இந்த 1, 5, 9ஆம் அதிபதிகள் சிறப்பான முறையில் இருக்க வேண்டும்.
அப்போ இந்த லக்னத்தில் தனுசு லக்னக்காரருக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குதான்னா இந்த ஆடி மாதம் சிறப்பாக இல்லை. என்னப்பா எடுத்த உடனே சிறப்பாக இல்லைன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னும் போது லக்னாதிபதி மறைகிறார், ராசிநாதன் மறைகிறார், அதே போல் லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி மறைகிறார், லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி மறைகிறார். லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி 8ஆம் இடம் இந்த கடகராசியில் போய் மறைஞ்சிடறார். அப்போ இங்கே யாருமே இவங்க பலம் இல்லை. அதனால் இந்த மாதம் இவர்கள் பெரிய முன்னேற்றமோ பெரிய தொழில் அமைப்போ பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, நான் இதை செஞ்சணும் அதை செஞ்சணும் இதை செஞ்சணும் அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் விட்டுட்டு முதல்ல குலதெய்வ வழிபாட்டை போய் செய்யுங்க. குலதெய்வ வழிபாட்டுக்கு போங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் இந்த ஜாதகர் எப்படி இருக்கணும் அப்படின்னும் போது இந்த ஜாதகர் ஒரு யோகமான ஒரு சூழ்நிலை. தனுசு ராசி என்பவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு மட்டுமில்லை, அதாவது இந்த குலதெய்வ வழிபாட்டில் வந்து அங்காளி பங்காளியோடு போய் செய்கிறது மிக மிக சிறப்பை தரும். ஏன் இந்த அங்காளி பங்காளியோடு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதம் ஆடி மாதம், இந்த ஆடி மாதத்துக்கு வந்து குலதெய்வ வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும். இந்த சிறப்பை ஆடி மாதத்தில் போய் நம்ம பண்ணுறோம் அப்படின்னும் போது இங்கே நான் மட்டும் போய் குலதெய்வத்தை வழிபடுறதை விட என்னுடைய சகோதரர் சகோதரிகள் எல்லாரையும் கூட்டும் போய் குலதெய்வத்தை வழிபடும்போது உற்றார் உறவினரோட குலதெய்வத்தை போய் நம்ம கும்பிடும்போது அங்காளி பங்காளி, அதாவது சித்தப்பா மக்க, பெரியம்மா மக்க, அண்ணன் தம்பி, பாட்டன் பாட்டன் எல்லாம் இங்கே கிளம்பி வந்து அந்த வழிபாட்டுக்கு வருவாங்க. நீங்கள் குலதெய்வ வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் டிராக்டராக வருவாங்க, கூட்டம் கூட்டமாக வருவாங்க. எல்லாருக்கும் கறி விருந்தாக இருக்கும், நடக்கும், அது பாட்டு நடந்துனே இருக்கும். அது ஒரு விசேஷமாக இருக்கும். என்னென்னா அந்த சுற்றம் நட்பும் சூழ அப்படின்றது என்னன்னா நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தும், மனதை ஆரோக்கியப்படுத்தும். அப்பா ஒரு சந்தோஷமாக நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும், வீரியத்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை கொடுக்கும். பணம் பொருள் எது இருந்தாலுமே நமக்கு ஒரு சுற்றம் நட்பும் சூழ அப்படின்னும் போது அந்த இடம்தான் நமக்கு மிகப்பெரிய தைரிய வீரிய ஆரோக்கிய பயம், அந்த பயம்லாம் இல்லாமல் ஒரு பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மையை தரும். அதனால் இந்த அங்காளி பங்காளியோடு போய் கும்பிடும் பொழுது நமக்கு மிகப்பெரிய ஒரு அரவணைப்பு, ஒரு ஆதரவு, பாக்கியம், பலம் எல்லாம் வரக்கூடியதாக இருக்கும். சொன்னவங்க நம்ம சித்த புருஷர்கள் யாரும் சும்மா சொல்லலை, எல்லாம் அனுபவித்து ஆராய்ந்து நாம் எப்படி எப்படிலாம் இருக்கணும், எந்த மாதிரிலாம் வாழணும். ஏன் ஒரு குலதெய்வத்தை வச்சா அந்த குலதெய்வத்துக்குள்ளே ஒரு நம்மளுடைய இது வச்சோன்னா நம்மளுடைய குலதெய்வத்தில் தான் நம் முன்னோர்கள் வந்து தங்குவார்கள். இந்த நம்ம முன்னோர்கள் எங்கே வந்து தங்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் அப்படின்னும் போது நம்ம குலதெய்வம். அந்த குலதெய்வத்துக்கு நாம் ஒரு முறை பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னா நாம் முன்னோர்களுக்கும் சேர்த்து படைப்பதாக ஐதீகம்.
நம்ம முன்னோர்களுக்கு எப்போ படைக்கும் அப்படின்னா அவங்களுடைய திதி சிரார்த்தம் அன்னைக்கு நம்ம படைப்போம். அது அவங்களுக்கு ஏர்வை. இப்போ நம்ம குலதெய்வத்துக்கு போய் படைக்கிறோம். அப்போ அந்த குலதெய்வத்துக்கு போய் படைக்கும்போது அவர்களுடைய முன்னோர்களுக்கும் அங்கே சேர்த்து படைக்கிறோம். அப்போ அந்த குலதெய்வம் என்ன பண்ணுவாங்கன்னா வேடிக்கை பார்ப்பாங்க. எப்படி பார்ப்பாங்கன்னா, அப்பா இன்னார் வந்துட்டானா, இவன் வந்திருக்கிறான், கூட யாரையுமே கூட்டின்னு வராத வந்திருக்கிறானே, ஏன்பா அவன்லாம் என்னப்பா காணோம் அப்படின்வாங்க. இங்கே யார் யார் இருப்பாங்க முன்னோர்களில்? தாத்தா பாட்டன் பாட்டி எல்லாருமே லைனாக பார்ப்பாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் அங்கே நிற்பாங்க. இப்போ நாம் எல்லா சொந்தத்தோடும் போகிறோம். அதாவது யார் யாரோட எங்கெங்கே இங்கே இருக்கிறவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பாட்டன் பாட்டி எல்லாரோடையும் போகும்போது அந்த குலதெய்வத்துக்கு அங்கே போய் பார்க்கும்போது அவங்க பார்ப்பாங்க, என் பையன் வந்துட்டான், உன் பையன் வந்துட்டான், உன் பையன் வந்துட்டான், உன் பேரன் வந்துட்டான், அவன் வந்துட்டான், இவன் வந்துட்டான், எல்லாருமே ஒன்றா தான் இருக்கிறானுங்க. நாம் இங்கே இருக்கிற மாதிரி தான் அங்கே அவனுங்களும் இருக்கிறானுங்க. அப்போ அவங்கள வாழ்த்து, சந்தோஷமாக இருக்கட்டும், இதே மாதிரி எப்பயும் போல் இருக்கட்டும் அப்படின்றத வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்துதல் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அந்த ஆசீர்வாதத்தின் மூலிமா நமக்கு வருமானங்கள் பெருகக்கூடியதாக இருக்கும், தொழில் அமையக்கூடியதாக இருக்கும், ஆரோக்கியம் பெருகக்கூடியதாக இருக்கும். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறையும் யாருக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாத சந்தோஷமாக சுபிட்சமாக வாழ்ந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெருக்கு 2 ஹாஸ்பிட்டல், தெருக்கு 2 மெடிக்கல் ஷாப்பு. இப்போ நான் மெடிக்கல்லையோ ஹாஸ்பிட்டல்லையோ குற்றம் சொல்லலை, நம்மளுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டோம், அதனால் இதெல்லாம் பெருகுது. வாழ்க்கை முறையை சீராக வைங்க, இதெல்லாம் இருக்காது. வாழ்க்கை முறை மாற மாற நம்மளுடைய தரம் குறைய குறைய, நம்மளுடைய எண்ணங்கள் சிதற சிதற, நம்மளுக்கு நம்ம எண்ணம் குறுகி போச்சு. குறுக குறுக என்ன ஆகி போச்சுன்னா திண்ணைகள் சுருங்கிடுச்சு. வீடுகள் பெருகுது, திண்ணைகள் சுருங்குது. அப்போ அந்த திண்ணைகள் இல்லாத போது நம்மளுடைய எண்ணங்கள் குறுகிடுச்சு. அப்போ இந்த எண்ணங்களும் திண்ணைகளும் இந்த அமைப்பெல்லாம் நம்ம வந்து நம்மளை பலவீனப்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கை முறையை மாற்றி நம்மளை வேற ஒரு நிலைக்கு பரிமாணத்துக்கு கொண்டு போயிடும். அதனால் இந்த முறை மாறணும். நம்மளுடைய யோகம் பாக்கியம் பலம் வரணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஜீவசமாதி வழிபாடு மேற்கொள்வது, குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது, அங்காளி பங்காளியோட போய் வழிபடுவது, இதெல்லாம் நமக்கு வேணும். ஏன் இதை இத்தனையும் இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஒரு கதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு குரு மறைகிறார், செவ்வாய் மறைகிறார், சூரியன் மறைகிறார். அதனால் முதல்ல குலதெய்வ வழிபாட்டையும் அங்கே அங்காளி பங்காளியோட போய் கும்பிட்டு வாங்க. எந்தவித தோஷமும் இல்லாமல் யோகமாகவும் பாக்கியமாகவும் பலமாகவும் இருக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு கிடைக்கும், சுபிட்சத்தை தரும்.